குட்டச்சி எங்கே தான் போனான்? இங்க பாரு, இங்க பாரு, எப்படி ஓடியாரான்னு பாரு. ஏம்மா, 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 எதுக்குமா இப்படி ஓடியாடுற?
அம்மாடி, சும்மா ஓடுனா உடம்பு குறையும்னாங்க.
அதுக்கு மும்பை இதா பார்க்கில் போய் ஓட வேண்டியதா, தெருவுல எதுக்கு ஓடியாரு? இது நான் கையில எதை வச்சுக்க? கருவேப்பிள்ளையா?
இல்ல மருதாணி.
மருதாணியா?
50 ரூபாயா?
மருதாணி எதுக்குமா? மழை நேரத்துல மருதாணி எதுக்குமா?
கை வெறும் கையா இருந்துச்சுல்ல, அதுதான் வைக்கலான்னு சும்மா வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ
50 ரூபாயா 4 குச்சி.
இது 4 குச்சி 50 ரூபா.
ஆமா, நவுரு உள்ள போறேன்.
இந்த பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு. நீ ஓடி வந்தது பார்த்தா இது வாங்கிட்டு வந்த மாதிரி தெரியல. எங்க இருந்து போய் திருடிட்டு வந்த சொல்லு.
வாங்கின அந்த வண்டியில வரப்ப.
அம்மா, பொய் சொல்லாத, பொய் சொல்லாத. உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது ஃப்ராடுன்னு சொல்லு. ஆ,
இல்லையா, இங்க பாரு, சாப்பிட்டியா நீ? சோறாக்கி வச்சேன்னு
நான் சோறாக்கி வச்சுதான் அதுக்கு தொட்டுக்கா இல்லாம தான் வளைஞ்சு வெளியே வந்தேன். இப்ப என்ன சொல்லு?
பூனைக்கு சோறு வச்சியா?
பூனைக்கு எனக்கு சோறு வைக்கவே துப்பு இல்லை, உனக்கு பூனைக்கு வேற நொட்டுறாங்க.
இப்ப என்னையா அது? இது சரசு விட்டு வெளியில எட்டி பார்த்துச்சு, என்னை பார்த்து வா வானுச்சு. 2 கொத்து உடைச்சிட்டு வந்தேன், அங்க கத்திக்கிட்டு இருக்கா.
ஆ, எதுக்குமா? ஏமா போய் போய் கோயம்பேடுல வாங்கினா அவ்வளோ ஃப்ரீயா தருவாங்க.
யோ, திருடி வச்சாதான் செவக்கும்.
ஆ,
திருடி வச்ச மாங்காய் ருசிக்கிற மாதிரி திருடி வச்ச மருதாணி தான் செவக்கும். நீ என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க? நவுரியா உள்ள வந்துருவா.
நீ உள்ளே வரா.
இப்ப அவளோட சேர்ந்து என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்படி வச்சுக்கிட்டேன்.
ஆ ஆ
எந்த புறம்போக்கு முண்டையோ தெரியல, இப்படி மருதாணியை திருடிட்டு போயிட்டாளே வெள்ளிக்கிழமை அதுமா அப்படின்னு சொல்லி சேர்ந்து திட்டிட்டு வந்துட்டேன்.
ஆ. அவ வீட்ல இருந்தே திருடிட்டு அவங்க வீட்ல இருந்து சொல்லிட்டு வந்துட்டேன் இத.
அவ கத்திக்கிட்டு இருந்தா, அவளோட அவளை நானும் சேர்ந்து கத்திட்டேன்.
ஆ ஆ.
இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இதை நான் மறைக்க முடியாத, வச்சுட்டு போனா நாளைக்கு கண்டுபிடிச்சிருவாளே.
அதுக்கு தான் நான் என்ன செய்யறேன்னா, பிளேடு எடுத்து கையை கிழிச்சு விட்டுறேன், ரத்தமா கொட்டும்.
தரத்துறோம் தரத்துறோம் வெள்ளிக்கிழமை அதுமா வாயில எடுத்து தரத்துறோம் முடிச்சோனே திருடு.
செவன்.
உனக்கு துப்பு இருக்கா? எனக்கு பத்தியா இத்தனையோ நான் அரக்கா அப்படியே இருந்துகிட்டு செவுரு ஏறி திருடிட்டு வந்திருக்கேன். இங்கிட்டு 4 பேர் வைக்கலாம் மருதாணி, வா உன் கையிலே வச்சு விட்டாரு.
அதுதான் சொல்லியிருக்காங்க, கல்லனை நம்பினாலும் நம்பு, குள்ளனை நம்பாதன்னு சொல்லியிருக்காங்களே குட்டச்சி.
இங்க பாருங்க, ரொம்ப இங்க பாருங்க, என்ன என்கரேஜ் நீ பண்ண மாட்ற.
ஏ
என்கரேஜ் பண்ணணும் இந்த மாதிரி.
ஏமா, எடுத்துட்டு வந்தது வந்த, வேற ஏதாவது எடுத்துட்டு வந்தீங்கன்னா நீ நானும் உட்காந்து அது அவங்க வீட்டுல கொய்யாக்கா நிறைய இருப்பான், அதே எடுத்து வந்திருக்கலாம்ல.
சீசன் இல்ல, சீசன் இருந்தா நான் ஏறினதோட பிச்சிருப்பேன்.
ம்.
ஏறினதுல நைட்டி வேற கிழிஞ்சு போச்சு நுனியில.
இப்ப லைட்டுக்கு வேற நான் காசு தரணும், அதுக்கு 50 ரூபா இதே வாங்கியிருக்கலாமே.
உரியா திருடினாதான் மருதாணி நல்லா செவக்கும்.
ஆ,
வா, இனிமேல் விஷயத்தெல்லாம் என்கரேஜ் பண்ண கத்துக்கோங்க.
போய் தொலை போ.
அப்பதான் அங்க இங்க எடுக்க முடியும் 4 பொருளுங்களை.
குட்டச்சி என்ன நான் பண்றா பாரியா.